ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை மத்தேயு 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இயேசு வந்து திரளான ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களின் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னிடத்தில் வந்த திரளான ஜனங்களை பார்க்கிறார். பார்த்து அவர்கள் மீது மனதுருகி அவர்களிலே வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்கினார். ஏராளமான இடங்களிலே வியாதியஸ்தர்கள் அவரிடத்தில் வந்து சொஸ்தமாக்கி இருக்கிறார்கள். இந்த பகுதியிலும் ஏராளமான ஜனங்களை அவர் குணப்படுத்துகிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நன்மை செய்வதற்கு வல்லவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நன்மை செய்வதற்கு வல்லவராயிருக்கிறார். அந்த நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும், அதுதான் இங்கே சொல்லப்படுகிற காரியம். இத்தனை வியாதியஸ்தர்களும் சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். எதன் அடிப்படையில் என்று சொன்னால், முதலாவது அதற்கு முந்தைய வசனம் சொல்லுகிறது, இயேசு அதை கேட்டு அவ்விடம் விட்டு படவில் ஏறி வனாந்திரமான ஒரு இடத்துக்கு போனார். ஜனங்கள் அதை கேள்விப்பட்டு பட்டணங்களிலிருந்து கால்நடையாய் அவரிடத்திற்கு போனார்கள். யோசித்து பாருங்கள், வனாந்திரமான இடத்திற்கு கால்நடையாய் நடந்து சென்று அவருடைய வார்த்தையை கேட்கிறார்கள். அருமையானவர்களே, முதலாவது இவர்களிடத்திலே இருந்தது என்ன என்று சொன்னால் மன வாஞ்சை. அவரை வாஞ்சையோடு தேடி சென்றார்கள். ஆவலோடு ஆசையோடு அவர்கள் தேடி சென்றார்கள். முதலாவது நம்மிடத்தில் இருக்க வேண்டிய காரியம், தேவன் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் வாஞ்சையோடு அவரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். வனாந்தரத்தில் இருக்கிறார் என்பதை கேள்விப்படுகிறார்கள். இவர்கள் அந்த வனாந்தரத்திற்கு பட்டணத்திலிருந்து கால்நடையாய் நடந்து செல்கிறார்கள். அருமையானவர்களே, எவ்வளவு வாஞ்சை இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் பட்டணத்திலிருந்து வனாந்தரத்துக்கு கால்நடையாய் நடந்து சென்றிருப்பார்கள். இதை ஆண்டவர் பார்க்கிறார். பார்த்து அவர்களை குணப்படுத்துகிறார். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நன்மையை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது உங்களிடத்தில் இருக்கிற வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், ஆவலோடு தேவனை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். வாஞ்சையோடு. வேதம் சொல்கிற மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கிறது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்கிறார். அதே போல எப்படி ஒரு மான் தண்ணீருக்காக அது வனாந்தரத்திலே அலைந்து திரியும் போது தண்ணீரை கண்டவுடனே அது ஆவலாய் அதை ஓடி சென்று பருகுவதற்கு ஓடி செல்லுமோ, அதே போலத்தான் நம்முடைய ஆத்மாவும் தேவன் மீது வாஞ்சையாய் இருக்க வேண்டும். இது முதல் காரியம். இரண்டாவது என்ன என்று சொன்னால், அவர் மீது அவர்களுக்கு அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அதனால தான் வனாந்திரமான இடமாயிருந்த போதிலும் எப்படியாவது அவரிடத்தில் நாம் சுகம் பெற முடியும் என்று சொல்லி எத்தனை வியாதியஸ்தர்களும் அங்கே சென்றார்கள். அருமையானவர்களே, நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? யார் மீது இருக்கிறது? வேதம் சொல்லுகிறது, நாசில் சுவாசமுள்ள மனிதர்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மீது நம்பிக்கையாய் இருப்பதே நலம் என்று சொல்லப்படுகிறது. அவர் மீது பற்றுதலாய் இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எனவே இந்த ஜனங்கள் அவர் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்தபடியினாலே பட்டணத்திலிருந்து வனாந்தரத்துக்கு கால்நடையாய் நடந்து சென்றார்கள். எனவே முதலாவது அவரை தேடுவதிலே நமக்கு வாஞ்சை இருக்க வேண்டும். இரண்டாவது, நம்முடைய விசுவாசம் அது செயலிலே காண்பிக்கப்பட வேண்டும். மூன்றாவது, அவர்கள் அங்கே வெகு நேரமாய் அங்கே அமர்ந்திருந்தார்கள். காத்திருத்தல். தேவனுடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நன்மையை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறபடி கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. யாரெல்லாம் அவருக்கு காத்திருக்கிறார்களோ அவர் எல்லோருக்கும் தேவன் நன்மை செய்கிறார். அருமையானவர்களே, இந்த ஜனங்கள் இந்த மூன்று காரியங்கள் அவரிடத்தில் இருந்தது. ஒன்று, அவரிடத்தில் அளவு கடந்த ஆவல், வாஞ்சை இருந்தது. இரண்டாவது, அளவு கடந்த நம்பிக்கை இருந்தது. மூன்றாவது, வெகு நேரமாக காத்திருந்தார்கள். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தேவனை ஆவலோடு தேடுங்கள், ஆசையோடு வாஞ்சையோடு தேடுங்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே அவரை தேடுங்கள். இரண்டாவது, அவர் மீது அளவு கடந்த நம்பிக்கை வையுங்கள். என் தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை என்று சொல்லி முழுவதுமாய் விசுவாசியுங்கள். மூன்றாவது, அவருடைய சமூகத்திலே காத்திருங்கள். காத்திருத்தல் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையை கொண்டு வரும், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே அருமையானவர்களை, சங்கீதக்காரன் சொல்லும்போது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லுகிறார். எனவே இன்றைய நாளிலே இந்த வார்த்தையை சொல்லி பாருங்கள். உங்களுடைய மனதிலே ஒரு 10 முறை என் ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். இதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒவ்வொரு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அவர் நம்பிக்கை வளர்ப்பதற்காக, அவர் மீது உள்ள நம்பிக்கையில் பலப்படுவதற்காக இந்த வார்த்தையை சொல்லி பாருங்கள். தேவன் நிச்சயமாய் உங்களுடைய காரியங்களை பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.